ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஷாலுடைய காதில் சொன்னாங்கல்ல, அந்த விஷயம் வந்து லீக் ஆகிருக்கு. ஸோ அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 தமிழில் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப போருங்க, ஐயோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா எல்லாம் வந்து இந்த மஞ்சள் சிவப்பு பச்சை அந்த கேம் விளாட்றதா இருக்கட்டும், அப்புறம் கதை சொல்லி அந்த படத்தை கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பேசிக்காக நம்ம ஆடுவோம்ல வீட்டில் இருக்கும்போது ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த கேம் ஆடிட்டு இருக்கானுங்க. ஸோ வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் லைவ்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னா, யார் வந்து கிச்சன் இன்சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா நான் போய் கிராசரி போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் உனக்கு நாலேஜ் அந்த அளவுக்கு இல்லை, போய் எடுத்துருவியான்றோடனே இல்லை நான் எடுத்துருவேன், அதையே நீங்கள் குத்தி காட்டிட்டே இருக்கீங்க திருப்பி திருப்பி அப்படின்னு. இல்லைம்மா நீ புளிக்குழம்பு வச்சது நல்லாவே இல்லைன்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. இல்லை அது புரியுது எனக்கு, பட் இருந்தாலும் அப்படி இருக்கிறவங்க இன்சார்ஜ் இருக்கக்கூடாது ஏதாவது இருக்கா? இல்லைங்க நான் கற்றுக்கிறேன்றாங்க. ஏன் கற்றுக்கிறதெல்லாம் ஓகே, பட் நம்ம என்னைக்காவது புளிக்குழம்பு வச்சா ஓகே, பட் டெய்லி நீங்கள் வந்து புளிக்குழம்பு மாதிரி வச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால் எக்ஸ்பீரியன்ஸ்டாக போனால் எனக்கு அப்படி தோணுதுன்றார். ஒன்று அது எப்படி நீங்கள் சொல்லலாம், ஆனால் நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டார் முத்துக்குமரன். ஆனால் திருப்பி அந்த சௌந்தர்யா அது ஏன் நீங்கள் சொன்னீங்க, எதுக்கு அப்படி சொல்கிறீங்க, ஏன் அந்த எண்ணங்கள் உங்களுக்கு வருது, எப்படி திருப்பி திருப்பி அந்த கேள்வியை முன் வச்சுட்டே இருக்கும்போது அவர் காண்டாயிடுறாரு. ஏங்க நான் என்னுடைய கருத்தை சொல்கிறேம்மா, நீங்கள் என்ன மாற்றணும்னு ட்ரை பண்ணாதீங்க, அது என்னுடைய கருத்து, நீங்கள் போனால் போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ அதுக்கடுத்து அந்த இஷ்யூ வந்து அப்படியே அமைங்கிருது. தீபக் சொல்கிறாரு, ஏம்மா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்லாம் இங்கே மேட்ரு கிடையாது. ஏன்னா சௌந்தர்யா அப்படியே சொல்கிறாங்க, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வச்சு தான் நீங்கள் வந்து உள்ளே போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அது போக முடியாது, இந்த வீட்டில் எல்லாம் லேர்னிங் தான் அப்படின்ற மாதிரி கரெக்டான பாயிண்ட் சொல்கிறாங்க. ஏமா அதுதான் நானும் சொல்கிறேன், பட் இது வந்து ரிஸ்க் எடுக்கிற மாதிரி ஆயிருமா, ஸோ இது எல்லாரோடைய சாப்பாடும் உனக்கு வந்து கெட்டு போயிடும், ஸோ அதனால தான் சொல்கிறேன் ஓகேவான்றாரு. It's okay நான் போய் ட்ரை பண்ணுறேன் அப்படின்றாங்க. சரி அப்போ ஓகேம்மா நீ பண்ணு அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஒரு முடிவு வந்திருக்காங்க. சரியா? ஸோ இதுதான் நடக்குது. அந்த கிச்சன் இன்சார்ஜ் யார் எடுக்க போகிறா, சாப்பாட்டுக்கு தான் இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கெட்டு போச்சு அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து நம்ம விஷால் எடுத்துப்போம். விஷால் வந்து இவ்வளோ நாள் தர்ஷினானா நான் சொன்னேன், நான் இருக்கேன் உங்களுக்கு, தர்ஷிக்கு அப்புறம் வேறு ஏதாவது அடுத்த ஒரு பொண்ணு எடுப்பான்னு சொன்னேன். அது அன்சியா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் அன்சி கூட ஃப்ரெண்டு கிட்டே இருந்தான். ஏன்னா ரெண்டு பேரையும் ஒரே நேரத்தில் நூல் விட்டு இருந்தான் தெரியுமா உங்களுக்கு. ஏன்னா தர்ஷியும் ஃபீல் பண்ணிட்டு இருந்தா, தர்ஷி கிட்ட பேசும்போது அன்ஷிதா ப்ரொஃபைல் கொஞ்சம் பொசசிவ் ஆகிட்டு இருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷி வெளியே போனவுடனே அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொன்னான், நான் வெளியே போய் உன்னை மறந்துடாத, நான் வரேன், உனக்காக நான் இருப்பேன், நம்ம வெளியே வந்து பார்த்துக்கலான்ட்டா. மற்றபடி எதுவும் ஃபீல் பண்ணல. அடுத்து அன்ஷிதை பிரித்து அன்ஷிதை வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளியே போனாலும் நான் வெயிட் பண்ணுவேன், நீ வெளியே போனாலும் நீ வெயிட் பண்ணு, நீ எதுவுமே பண்ணக்கூடாது, சரியா? உங்கள் இஷ்டத்துக்கு நீ வந்து இருந்துடாத, சரியா? எனக்காக வெயிட் பண்ணு, நான் உனக்காக எப்பயுமே இருப்பேன், உனக்காக கூட வந்து ஏதாவது பிரச்சனைனா நான் கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உனக்காக ஒரு அரணாக தூணாக இருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பில்டப் கொடுத்துட்டு இருந்தான். அடுத்து அன்ஷி போனோடனே பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணல. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஃபீல் பண்ணல. அன்ஷி போன மாதிரி காலைல எழுந்திரிச்சு ஏதாவது பண்ணுவாங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
ஆனால் அவன் கழட்டி கொடுத்தது, அதாவது ரஷ்யா கிட்ட வாங்கிக்கிட்டான், கையில் ஏதாவது ஒன்று கழுத்தில் வாங்கிக்கிட்டான், கையில் வாங்கிக்கிட்டான், எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டான். அன்சிதா கிட்ட வந்து கழுத்தில் இருக்கிறத கழட்டி கொடுத்துட்டான். சரியா, முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த மாதிரி தான். சரி, அடுத்து அவன் டார்கெட் யாராக இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது திருவண்ணாமலையில் போய் தீபம் பார்க்கலாம், காரில் வந்து கேரளாவுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் பில்டப் கொடுத்து அனுப்பி விட்டான். மொத்த மொத்தமாக ஜோலி முடிச்சிட்டான். விஷால் இருக்கப்போ விஷாலா போயிட்டா, அன்சிதா இருக்கப்போ அன்சிதா போயிட்டா. இப்போ அவன் பிளான் வந்து சவுண்ட் இருக்கப்போ சவுண்டு போக மாட்டான், இவன் தான் போவான் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. இப்போ சவுண்டு மேலே ஒரு விஷயம் வந்து பிளான் பண்ணி சவுண்டு கூட வந்து புதுசு புதுசாக ட்ராவல் பண்ணுறான். அது விதவிதமாக ட்ராவல் பண்ணுறான், பயங்கரமாக ட்ராவல் பண்ணுறான். புரியுங்களா? அதுவும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிட்டு வரும்போதே கையில் போட்டான். கையை போட்டுட்டு இன்னைக்கு ஈவினிங் சாங் ஆடிட்டு போகும்போது கையை போட்டு, சௌந்தர்யா நீ தான் இந்த வீட்டில் இப்போதைக்கு சூப்பரான டான்ஸ் ஆடுற, வேற லெவலில் இருக்குது தெரியுமா, ஃபயராக இருந்தது பார்க்குறப்ப பின்னாடி இருந்து அப்படின்றான். ஏன்டா அதை பார்த்துட்டு இருந்த அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இனி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா பூனை நைட்டு பால் குடிக்க போகிற மாதிரி இவன் வந்து போய் பக்கத்தில் போய் படுத்துக்கிட்டு இந்த மாதிரி அப்படிமா அப்படிமா அந்த மாதிரி ஏகப்பட்ட சில்மிசங்கள் பண்ணி இப்போ அது அவன் கேமை உடச்சி அவன் ஓட்டு இருக்கும்ல சௌந்தர்யா ஒரு ஓட் பேஸ், அதை வந்து உறிஞ்சி இவனுக்கு ஓட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணுறேன். சரியா? அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அந்த வார்த்தை சொன்னாங்கல்ல அன்ஷிதா. ஸோ அன்ஷிதா வெளியே வந்து சூப்பராக ஒரு போஸ்ட் போட்டாங்க, நான் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கேன், பிளெஸ்டாக இருக்கேன். அப்புறம் நிறையா கமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க. அதாவது என்னென்னா இந்த மாதிரி எனக்கு வந்து பயங்கரமாக இந்த வீடு டாக்ஸிக்காக இருந்துச்சு, சண்டை போட்டே இருக்காங்க, எல்லாம் புல் அதர்ஸ் டவுன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நீங்கள் இருக்கும் பொழுது அப்படி இல்லை, ரொம்ப வைப்ரண்ட்டாக பாசிட்டிவாக இருந்துச்சு. அந்த பிக் பாஸ் நான் மிஸ் பண்ணுற மாதிரி ஒருத்தன் போஸ்ட் போட்டிருந்தாரு, அதை எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து நான் வந்து வீட்டில் ரிலாக்ஸாக இருக்கேன், I am staying vibrant and blessed அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. சரியா? அந்த காதில் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சில இடத்துல விசாரிச்சிருந்தோம். அதில் நமக்கு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா அவன் வீட்டு அட்ரஸ்லாம் கேட்கலையா. ஆக்சுவலாக அந்த பொண்ணுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்கல்ல, அது யார் யாருன்னு பேர் சொல்கிறேன்ட்டு அந்த பேரை சொல்லியிருக்காங்களா அர்ணவாம்ல. நல்லா ஜூம் பண்ணி கேட்டால் தெரியுதாம்ல, நமக்கு தெரியல. நானும் கேட்டு கேட்டு பார்த்தேன், என் காது டமாரம் ஆயிடுச்சு போல தெரியுது. அப்போ அர்ணவ் தான் அந்த வெளியே வந்து ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அதை போய் மீட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்ன விஷயம் போல தெரியுது. அதைத்தான் கேட்டிருக்கான், யார் அந்த கையை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவன் வெளியே போன பிறகு தர்சியும் கண்டுக்க மாட்டேன், அன்சியும் கண்டுக்க மாட்டேன், சௌந்தர்யா கண்டுக்க மாட்டேன், வேறு ஏதாவது ஒரு பொண்ணு இருக்கும் அதில் ஒரு ரூட்டை போட்டுட்டு இருப்பேன் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஸோ விஷாலை பார்த்து எல்லாம் உஷாரா இருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமாக எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முட்டு கொடுத்துட்டு வர சொம்புகள் ரிவ்யூவர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவர் அதெல்லாம் கரெக்டாக தான் பண்ணுறாரு, உங்களுக்கு என்ன அப்படின்றா. என்னடா எனக்கு என்ன, அவன் பண்றதெல்லாம் யோக்கியத்தனமாடா டேய், அயோக்கிய பயல்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.